ஹாய் நண்பர்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்னைக்கு நம்ம ஒரு யோகியின் சுயசரிதம்லேருந்து 15வது Episode வந்துட்டோம் வெற்றிகரமாக. ஸோ எந்த இடத்துல நான் முடிச்சிருந்தேன்னா, ஒரு சாது வந்து வீட்டு வாசல்ல நிற்பார். Yogananda வந்து அவர் பார்த்தோன்னே அவர் ஒரு யோகின்னு புரிஞ்சுக்கிறாரு. அந்த இடத்துல நான் முடிச்சிருந்தேன். இப்போ மறுபடியும் அதுலேருந்து நான் தொடங்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற கருத்துக்கு மூலியமாக தான் இந்த கதை எந்த மாதிரி போகுது அப்படின்றது என்னால் புரிஞ்சிக்க முடியும். மேற்கொண்டு நான் இதை எந்த மாதிரியெல்லாம் அப்டேட் பண்ணிக்கணுன்றது எனக்கு தெரியும். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். அந்த வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றார் இல்லைங்களா மகான், ஒரு யோகி. அவர் சொல்கிறாரு, மகனே, அறகுறை பேச்சை கேட்காத, உன் வேண்டுதலுக்கு இணங்கி அந்த தெய்வம் வந்து என் மூலியமா உனக்கு வந்து இந்த தகவலை சொல்றது வந்து நீ கேட்டுக்க. இந்த ஜென்மத்துல உன்னுடைய வாழ்க்கை வந்துட்டு ஒரு யோகியனோட அம்சம்தான் இருக்கு. ஸோ உன்னுடைய தேடுதலை நீ தெய்வத்தை போய் அடையறதுக்கு உண்டான ஒரு யோகியோட வாழ்க்கையை தான் நீ வாழ போற. உன் மூலியமா அந்த உலகத்துக்கு ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் வந்து செய்ய காத்திருக்கிற உன்னுடைய வாழ்க்கை வந்து அதுக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. இந்த செய்தியை கேட்ட உடனே யோகானந்தருக்கு மகிழ்ச்சி தாங்க முடியல. அவர் வந்து மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிக்கிறார், ஆனந்தமா சிரிக்கிறார். இந்த அரகுற பையன் இருக்கான் இல்லைங்களா, ஏதேதோ சொல்லி மனசை குழப்பினானே, அவன் வந்து வீட்டுக்கு வெளியில இருந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான். அப்போ வந்து இந்த சாது சொல்றாரு, அவனை விட்டு வெளியேறு, நீ முதல்ல அவனை விட்டு விலகு, அங்க இருந்தீங்கன்னா உன்னோட மனசை கெடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கிளம்பி போயிட்டாரு. உடனே அந்த சாது போன பிறகு இந்த அப்பனும் புள்ளையும் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு இவர் மறுபடியும் மனசை குழப்புறாங்க. என்னன்ட்டு, நீ ஒன்றும் அவர் சொல்றதெல்லாம் கேட்டுக்காத, அவரும் உன்ன மாதிரி மனசு கெட்டு போய் வீட்டை விட்டு ஓடி போய் யோகியானவர் தான் அப்படின்னு நான் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. யார்கிட்ட? யோகானந்தர்கிட்ட சொல்றாங்க. உடனே யோகானந்தருக்கு இவங்க பேசுறதெல்லாம் கேட்டு செம டென்ஷன் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அண்ணன் ஆனந்தா கிட்ட வந்து சொல்லிடுறாரு. என்னன்ட்டு, இதுக்கு மேல என்னால் இங்க இருக்க முடியாது, இந்த பைத்தியக்காரன் கூடலாம் வந்து என்னால் வாக்குவாதத்தில் ஈடுபட முடியாது, இவங்க கிட்ட பேசுறதுக்கு எனக்கு டைமே கிடையாது, நம்ம ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அங்கிருந்து அண்ணனும் சரி இது ஒன்றும் செல்ஃப் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு யோகானந்தரை கூப்பிட்டு கல்கத்தாவுக்கு கிளம்புறாரு. ட்ரெயின் ஏறின உடனே Yogananda கேட்குறாரு அண்ணங்கிட்ட, என்ன சிஐடி ஆபீசரு எப்படி எங்களை கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஒன்றும் இல்லை, ஸ்கூல்ல இருந்து செய்தி வந்துச்சு, அமர் இன்னும் ஸ்கூலுக்கு வரல அப்படின்னு சொல்லி. உடனே நான் அடுத்த நாள் அமர் வீட்டுக்கு போனேன். அங்கே அமர் ரூமில் வந்து நீங்கள் ஓடி போகிறதுக்கு உண்டான தயாரிச்சிங்களே ஒரு அட்டவணை, அதை வந்து நான் பார்த்தேன். அதை பார்த்துட்டு வெளியே பார்த்தேன், வண்டிக்காரர்கிட்ட அமரோட அப்பா வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாரு, இன்னைக்கு ஸ்கூலுக்கு என் பையன் என் கூட வரமாட்டான், அவன் எங்கேயோ போயிட்டான் அப்படின்னு சொல்லி புலம்பி நின்றாரு அப்படின்னு சொல்றாரு. ஒன்றும் இல்லை, எனக்கு 3 தடயம் கிடைச்சிது. ஒன்று ரூம்ல விட்டுட்டு போன அட்டவணை, இன்னொன்று வண்டிக்காரன் வந்து இன்னொரு வண்டிக்காரங்கிட்ட கேட்டு விசாரிச்சு சொன்னதா சொன்ன செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐரோப்பிய உடையில வந்து 2 பசங்களும் இன்னொருத்தனும் சேர்ந்துக்கிட்டு ஹவுரா ரயில் நிலையத்தில் வந்து வண்டி ஏறினாங்க. அப்போ வந்து தோல் செருப்பை வந்து வண்டிக்காரனுக்கு ப்ரெசன்ட் பண்ணிட்டாங்க. நம்ம தோல் பொருளை எடுத்துட்டு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க இல்லைங்களா, தோல் பொருளை ப்ரெசன்ட் பண்ணிட்டாங்க வேற வண்டிக்காரனுக்கு. அந்த வண்டிக்காரனுக்கு கொடுத்தது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போதான் Yogananda உணர்றாரு. சரியில்லை, அதனாலதான் ஒரு செய்தி வந்து நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே மூணாவது தடையம் அமர் அட்டவணையில வந்து நீங்க எங்கெங்கெல்லாம் போக போறீங்கன்ற குறிப்பை வந்து நோட் பண்ணி வச்சிருந்தான். அதுல பரேலியும் குறிச்சிருந்தது. நான் என்ன பண்ணேன், நீங்கள் எங்கெங்கெல்லாம் போகிறீங்களோ அந்தந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற உயர் அதிகாரிகளுக்கு தந்தி கொடுத்து முடிச்சிட்டேன். நான் தந்தி கொடுத்து முடித்த உடனே பரேலியில் இருக்கிற நம்ம சொந்தக்கார வீட்டு பையன், ஒன்று வீட்டு சித்தப்பா பையன் ஒருத்தன் இருக்கான், ஜத்திந்தா மட்டும் ஒரு நாள் மட்டும் காணாமல் போயிட்டு மறுநாள் வந்து கிடச்சிட்டான். அவனை வந்து ஒரு நாள் ராத்திரி நான் விருந்து கூப்பிட்டேன். அவனும் என்னோட அன்புக்கு கட்டுப்பட்டு வரேன்னு ஒத்துக்கினான். நான் வரும்போது என்ன பண்ணேன், அவனை கூப்பிட்டு வரும்போது வழியில் நான் செட் பண்ணி வச்சுருந்த போலீஸ் ஸ்டேஷனில் நல்லா வெறப்பாக இருக்கிற போலீஸ்காரங்களாக பார்த்து அவங்க கேட்ட விசாரித்த இதில் இவன் எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு ஒத்துக்கினான். அப்போ அவன் ஏன்டா நீ வந்த அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் வந்து இந்த மாதிரி ஆன்மீக பயணத்துக்காக போனோம். இந்த மாதிரி பெரிய பெரிய மலை சிகரங்களில் நம்மளை சுற்றி வந்து ஒரே ஆன்மீக மகான்கள் வந்து இருப்பாங்க. அவங்க பக்கத்தில் புலி கூட பூனை மாதிரி சொல்கிற பேச்செல்லாம் கேட்டுக்கின்னு இருக்கும் அப்படின்னு சொன்னான். அதை சொன்ன உடனே எனக்கு பயம் வந்துருச்சு. என்னை ஒரு புலி சாப்பிட்ற மாதிரி நான் வந்து நினச்சி பார்த்தேன். அதுவும் என்னால் ஜீர்ணிக்க முடியல. அதனால் நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு ஆனந்தா. Yogananda வந்து இதை வந்து ஒரு சிரிப்பு கொஞ்சம் எரிச்சலோட கேட்டுக்கிட்டு வர்றாரு. சரி சரி, ஜத்திந்தா வந்து துரோகத்தை பண்ணிட்டு ஓடிட்டான்னு நான் ரொம்ப கோவப்பட்டேன். ஆனால் அவன் பயந்து தற்காப்புக்கு தான் வந்து ஓடிட்டான்னு நினைக்கும் போது எனக்கு மனசுக்கு வந்து சந்தோஷமா இருக்குது. நான் அதை நினச்சி அவன்கிட்ட வந்து இல்லைடா நான் உன்னை இந்த மாதிரி எல்லாம் நினைக்கல அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்கத்தா போய் இறங்குறாங்க. அப்பா வந்து அங்கே ரொம்ப கவலையில் உட்காந்துருக்கார், பையன் இந்த மாதிரி போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா வந்து ஒரு கட்டளையிடுறாரு. என்னன்னு கேட்டால், ஸ்கூல் படிப்பை முடிக்கிற வரைக்குமாவது நீ தயவு செஞ்சு எங்கேயும் போகாம இரு அப்படின்னு சொல்லி ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாரு. அந்த ஏற்பாட்டில் ஒரு சின்ன விஷயம் சேர்த்திருந்தார். சுவாமி கேவலானந்தர் வந்து அறிமுகப்படுத்துறாரு. அவர் தினமும் வந்து வீட்டுக்கு கொஞ்சம் வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறாரு Yogananda ருக்காக. அப்பா வந்து சொல்றாரு, இவர் தான் உன்னுடைய புது வாத்தியாரு, இவர் வந்து உனக்கு சமஸ்கிருதம் சொல்லி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. ஆனா அப்பா நினைச்ச திட்டத்தை விட கேவலானந்தர் வந்து வேற மாதிரியான ஒரு கிளாஸை நடத்துறாரு. கடவுளை எப்படி சீக்கிரம் அடையிறது அப்படிங்கிறத பத்தி அவருக்கு உணர்வு பூர்வமா சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா அப்பாவுக்கு தெரியாது, லாகிரி மகாசாயருடைய ஒரு தீவிர சிஷ்யன்தான் வந்து கேவலானந்தர்னு சொல்லிட்டு. குரு சிஷ்யன் எல்லாருமே வந்து யாரு, யோகி மார்க்கத்தை சார்ந்தவங்க. இவரும் அந்த இதுல ஆர்வமா இருக்கிறாருன்னு சொல்ல வேணும். கேவலானந்தர் வந்து ஃபுல்லா இவருக்கு வந்து அறிவுப்பால் ஊட்டுறாரு. எப்படி யோகா பண்றது, எப்படி சமஸ்கிருதத்துல நுட்பமா படிச்சு அர்த்தங்களை புரிஞ்சுக்கிறது, எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாரு. லாகிரி மகாசாயர் வந்து கேவலானந்தர் வந்து ரிஷி இல்லைன்னா முனிவர் அப்படிதான் வந்து குறிப்பிடுவாராம். இதை வந்து Yogananda வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு வந்து இந்த புத்தகத்துல வந்து பதிவிட்டிருக்கிறாரு. அவரோட ஆசிரியரான கேவலானந்தர் வந்துட்டு அழகா கூந்தல் வச்சிருந்தாராம். அவருடைய கருவிழி வந்துட்டு அவ்வளவு சாந்தமா ஈர்க்கக்கூடிய விதத்துல இருந்துச்சாமா. அவருடைய மெலிந்த உடல், அதாவது அவர் கொஞ்சம் சதை இல்லாம கொஞ்சம் ஒல்லியா தான் இருந்திருப்பார் போல. அவரோட அந்த மெலிந்த தேகம் வந்துட்டு ஒவ்வொரு அசைவும் தெளிவா நிதானமா உணர்வு பூர்வமா இருந்துச்சாம். அவரும் அவரோட அந்த சிஷ்யர் Yogananda ரும் வந்து அதிக நாள் வந்து கிரியா யோக பயிற்சியில கழிச்சாங்களாமா. லாகிரி மகாசாயர் வந்துட்டு ஒரு உயர்ந்த சாஸ்திர விற்பனர். விற்பனர்னா அந்த சாஸ்திரத்துல வந்து ஒரு எல்லை கண்டவங்க. அவருக்கு வந்து சாஸ்திரி மகாசாயர்னு ஒரு பட்டம் வேற கொடுத்துருந்தாங்க. ஆனா இப்படி இருக்கும்போது நம்ம Yogananda என்ன பண்றாருன்னா, அவர் சொல்லி கொடுக்குற அந்த சாஸ்திர அறிவுகளையும் சமஸ்கிருத தத்துவத்தையும் இஷ்டம் இல்லாம கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அவர் ஒவ்வொரு வாட்டியும் அந்த கிரியா யோக பயிற்சியை பத்தியும் மகாசாயரை பத்தியும் கேட்கறதுலயே தான் ஆர்வமா இருந்திருக்கிறாரு. அப்போ ஒரு நாள் வந்து கேவலானந்தர் அவர் குருவோட ஒரு சம்பவம், அந்த சம்பவத்தை சொல்லி அவருக்கு வந்து தெளிவுபடுத்துறாரு. அவருக்கு அவங்க ரெண்டு பேரும், அதாவது குருவும் சிஷ்யனும், யாரு லாகிரி மகாசாயரும் கேவலானந்தருக்கும் நடந்த ஒரு சம்பவத்தை Yogananda ருக்கு வந்து சொல்றாரு. இந்த வீடியோ உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது thirumal.